வணக்கம், நான் உங்கள் தமிழாசிரியர் ஹெலினா. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இயல் 6இலே வரக்கூடிய அகப்பொருள் இலக்கணம். இந்த இலக்கணத்தில் ஆசிரியரும் மாணவர்களும் உரையாடுவது போன்று இருக்குது. இதை நான் முழுமையாக உங்களுக்கு வாசித்து காமிக்காமல் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள், பொருள் அப்படின்னா ஒழுக்கம் என்பது பொருள். நம்மளோட முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மளோட வாழ்க்கை முறையை அகம் புறம் அப்படின்னு வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி கூறுவது எந்த இலக்கணம் அப்படின்னா பொருள் இலக்கணம். நம்மளுடைய இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு மொத்தம் 5 வகைப்படும். அதில் இந்த அகத்தை பற்றியும் புறத்தை பற்றியும் கூறுவது பொருள் இலக்கணம். இந்த பொருள் இலக்கணம் எதை பற்றி சொல்லுது? அகத்திணை பற்றியும் சொல்லுது, புறத்திணை பற்றியும் சொல்லுது. ஆனால் நம்ம இன்னைக்கு இங்கே பார்க்க போகிறது அகத்திணை மட்டும்தான். நாம் இப்போது அகத்திணையில் இருக்கக்கூடிய வகைகளை பார்க்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு மொத்தம் 7 வகை திணைகள் இருக்குது. இதில் நம்ம பார்க்க போகிறது முதல் ஐந்திணை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த முதல் ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று இந்த 5 திணைகளுக்கும் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய மூன்றும் இருக்குது. இப்போது முதற்பொருள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் முதற்பொருள். முதல்ல நாம் நிலம் பற்றி பார்க்கலாம். நிலம் 5 வகைப்படும். இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதே போன்று ஒவ்வொரு நிலமும் ஒவ்வொரு இடத்தை சார்ந்தது. இப்போ குறிஞ்சி மலையும் மலையை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயலை சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும். பொழுதும் 2 வகைப்படும். என்னெல்லாம்? பெரும்பொழுது, சிறு பொழுது அப்படின்னு பொழுது 2 வகைப்படும். பெரும்பொழுது அப்படின்னா என்னன்னா, ஒரு ஆண்டிற்கு 6 கூறுகளை பெரும்பொழுது அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ பெரும்பொழுது எதெல்லாம் குறிக்குது அப்படின்னா, கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம்.
அதே மாதிரி இது எந்தெந்த மாதத்தை குறிக்குது அப்படின்னா கார்காலம் ஆவணி புரட்டாசி மாதத்தை குறிக்குது. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை மாதத்தை குறிக்குது. முன்பனிக்காலம் மார்கழி தை மாதத்தை குறிக்குது. பின்பனிக்காலம் மாசி பங்குனி மாதத்தை குறிக்குது. இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி மாதத்தை குறிக்குது. முதுவேநீர் காலம் ஆனி ஆடி மாதத்தை குறிக்குது. அதே மாதிரி சிறு பொழுதுகள் எதெல்லாம் குறிக்குது பாருங்க. சிறு பொழுது எதெல்லாம் குறிக்குது அப்படின்னா காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நண்பகல் என்பது காலை 10 மணி முதல் 2 மணி வரை. ஏற்பாடு 2 மணி முதல் 6 மணி வரை. மாலை 6 மணி முதல் 10 மணி வரை. யாமம் 10 மணி முதல் 2 மணி வரை. வைகறை இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. அடுத்தது ஏற்பாடு அப்படின்னா என்ன? எள் அப்படின்னா ஞாயிறு, சூரியனை குறிக்கக்கூடியது. பாடு அப்படின்னா மறையும் நேரம். எள் கூட்டல் பாடு ஏற்பாடு. அதே மாதிரி 5 நிலத்திற்கும் பொழுதுகள் ஒன்று போல வராது. ஒவ்வொரு நிலத்திற்கு ஏற்ற மாதிரி பெரும் பொழுதும் சிறு பொழுதும் மாறும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கருப்பொருள். கருப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் கருப்பொருள். குறிப்பாக ஒவ்வொரு நிலத்திற்கும் இப்போது குறிஞ்சி நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், அவங்களோட தொழில், அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள், இது எல்லாம் குறிக்கக்கூடியது கருப்பொருள். உரிப்பொருள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். உரிப்பொருள் என்பது ரொம்ப எளிமைதான். இந்த முதற் பொருள்லையும் கருப்பொருள்லையும் மக்கள் நிகழ்த்தக்கூடிய ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது தான் உரிப்பொருள்.
அகப்பொருள் இலக்கணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பாடப்பகுதிக்கான வினா விடைகளை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இதோட நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.